கடந்த திங்கட்கிழமை மாலை நெல்லை மாவட்டம் மேலப்பாளையம் மஸ்ஜிதுர் ரஹ்மான் பள்ளிவாசலில் நடைபெற்ற காவல்துறையின் அத்துமீறல் குறித்த தகவல்கள் உங்களை வந்து அடைந்தது. அன்றைக்கு எந்த நியாயமும் இன்றி, எந்த காரணமும் இன்றி, எந்த தேவையும் இன்றி காவல்துறை அநியாயமான முறையில் நம்முடைய பள்ளிவாசலுக்குள் அத்துமீறி இருக்கிறார்கள். உள்ளுக்குள்ளே நுழைந்து கண்மூடித்தனமாக தாக்கியிருக்கிறார்கள். தாக்குதல் என்றால் சாதாரணமான வார்த்தைகளை சொல்ல முடியாத அளவு சில பேருடைய மண்டை உடைந்து அவர்கள் இன்றைக்கும் மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஊனமுற்ற நிலையில இருந்தவர்களை கூட அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள். தொழ வந்தவர்கள், பள்ளிவாசலுடைய இமாம், தொழுதுவிட்டு அமர்ந்திருந்த பொதுமக்கள் என்று சொல்லி உள்ளுக்குள்ளே நுழைந்து ஒரு காட்டுமிராண்டித்தனமான காரியத்தை செய்து முடித்து விட்டு வெளியே இருக்கிறார்கள். ஏன் இதை செய்தார்கள்? எந்த காரணமும் இல்லை. செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே திட்டம் தீட்டி இருக்கிறார்கள் என்பது மட்டும் நமக்கு விளங்குகிறது. இது ஏதோ திடீரென்று ஒரு காரியத்தின் பின்விளைவாக நிகழ்ந்த காரியம் அல்ல. வேணும்னே செய்யணும்னு திட்டம் போட்டு வச்சிருந்து இவங்களை ஏதாவது பண்ணணும், பள்ளிவாசல்ல போய் அட்டாக் பண்ணணும், முஸ்லீம்கள் மேல தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு திட்டம் போட்டு செய்ததாகத்தான் நமக்கு தெரிகிறது. ஏன் அப்படின்னா சம்மந்தம் இல்லாத ஒரு நிகழ்ச்சியை காரணம் காட்டுறாங்க. போலீஸ்காரர்கள் முஸ்லீம்கள் அடிச்சுட்டாங்க, அதுக்காகத்தான் நாங்க வந்து அவங்களை கைது பண்ண போறோம். ஒரு இதுவரைக்கும் எத்தனை குற்றவாளிகள் நீங்க நெசமா அது உண்மையா இல்லைன்னு ரெண்டாவது வச்சுக்குவோம். நெசத்துல எந்த முஸ்லீமும் போலீஸ்காரர் மேல கை வைக்கல, அப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கவே இல்லை. அவங்க சொல்லக்கூடிய நேரத்துல என்னவெல்லாம் நடந்துச்சு என்பதற்கு நம்மிடத்துல முழுமையான வீடியோ ஆதாரம் இருக்கிறது.
அடுத்து என்னன்னு பாருப்பா, போகணுமா என்ன பாருங்கப்பா, அது பாருங்கப்பா.
என்ன நம்பர் வச்சிருக்காருப்பா?
காவல்துறை மீது விரல் கூட படவில்லை என்பது மிக தெளிவான ஒரு உண்மை. ஒரு இடத்துல ஒரு விபத்து நடக்கிறது. அந்த விபத்துல உடனே அந்த பக்கத்துல இருக்கிற மக்கள் ஒரு எதிர்வினை ஆற்றுவாங்க. திடீர்னு வேகமா வந்து ஒருத்தர் ஒருத்தர் தட்டி விட்டு மண்டை உடைஞ்சிருச்சுன்னா எனக்கு பார்த்து வர மாட்டியா, இவ்வளவு வேகமா வர்றது, சண்டை போடுவாங்களா இல்லையா? பக்கத்துல யார் இருந்தாலும் சண்டை போடுவார்கள். கோபப்படுகிற மனிதர்களாக இருந்தால் ரெண்டு அடி அடிப்பார்கள், ஓட்டி கொண்டு வந்தவர்கள். அந்த மாதிரி ஒரு விபத்து நடக்குது. விபத்து நடந்த இடத்துல போலீஸ் வர்றாங்க. போலீஸ்காரர் தேவையில்லாம கூட்டத்தை கலைப்பதற்கு ஆறுதல் சொல்றதுக்கு பதிலாக தேவையற்ற வார்த்தைகள் பேசுறாரு. அங்க ஏங்க இப்படி பேசுறீங்கன்னு பொதுமக்கள் எதிர்கேள்வி கேட்கிறாங்க. ஏன் இப்படி சரி வந்துட்டா போயிட்டா ஒருத்தர் அடிபட்டுட்டாரு, அதனால கூட்டம் கூடிடுச்சு, அவர் கூட்டிட்டு போக போறாங்க, நானும் போக போறேன் என்று சாதாரணமாக தான் பேசியிருக்கிறார்கள். அந்த பேச்சு இதற்கு காரணமாக்கி அந்த இடத்துல போலீஸ்காரர் அடிச்சு விட்டாங்க. 100% ஜம்காலத்துல வடிகின்ற பொய்யில் அப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கவே இல்லை. அந்த இடத்திலே எடுக்கப்பட்ட வீடியோ ஆதாரமும் கையில் இருக்கிறது. இப்படி ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு அடுத்த அரை மணி நேரத்துல அந்த அடிச்சவன் எல்லாம் பள்ளிவாசல்ல இருக்கலாம், போய் பள்ளிவாசல் அட்டாக் பண்ணு. சரி, நெசமாக இருக்கு வச்சுக்கோ ஒரு பேச்சுக்கு, அது இல்லை, அது நம்மளுக்கு எவிடன்ஸ் ஆதாரம் இருக்கிறது. ஒரு வாரத்திற்கு இந்த மாதிரி போலீஸ்காரர்கள் ரெண்டு பேரும் அடிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோ, அதுக்காக வேண்டி அவங்க சார்ந்திருக்கிற அந்த மதத்துடைய வழிபாட்டு தலத்துக்குள்ள போய் ரைடு பண்ணி தான் அவங்க நீங்க கைது பண்ணுவீங்களா? இப்படி வேற எந்த மதத்திலே நீங்க பண்ணிருக்கிறீங்களா? எத்தனை குற்றவாளிகளை கைது செய்வீங்க? எந்த குற்றவாளிகளை கைது செய்ய போகும்போதாவது அவர்கள் எந்த கோவிலுக்கு செல்வார்கள், எந்த சர்ச்சுக்கு செல்வார்கள் அப்படின்னு தேடி பார்த்து சர்ச்சுக்குள்ள போய் அவனையும் அங்க இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்து அடிச்சு அப்படிதான் நீங்க கைது பண்ணுவீங்களா? ஏன் தனித்தனியா வீட்டுல போய் கைது பண்றது இல்லையா? தெருவுல இருந்த நிகழ்ச்சிக்கு பள்ளிவாசல தொழுது கொண்ட பொதுமக்கள் எப்படி காரணமாக ஆவார்கள்? பள்ளிவாசல் இமாம் எப்படி காரணமாக ஆவார்? பள்ளிவாசலே ஊனமுற்றநிலையை அமர்ந்து கொண்டு இறைவனை நினைத்துக் கொண்டிருக்கிற, திக்ர் செய்து கொண்டிருக்கிற ஒரு அப்பாவி முஸ்லீம் எப்படி அதற்கு காரணமாவார்? இதை வைத்து பார்க்கும் பொழுது இது ஏதோ எதேச்சையாக நடைபெற்றதில்லை, வேண்டும் என்று வேறு ஏதோ ஒரு சதித்திட்டத்தோடு முஸ்லிம்களை தாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நடைபெற்றதை போன்றுதான் நாம் உணர முடிகிறது. எனவே இந்த விஷயத்தை முஸ்லிம் சமுதாயம் எளிதாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. பள்ளிவாசல் என்பது நம்முடைய உயிருக்கு மேலாக நாம் மதிக்கின்ற இஸ்லாத்துடைய அடையாள சின்னங்கள். அது வெறுமனே கட்டிடம் மாத்திரம் இல்லை, சுண்ணாம்பாலும் செங்கலாலும் எழுப்பப்பட்டிருக்கிற வெறும் கட்டிடமாக மட்டும் நாம் பார்க்கவில்லை, நம்முடைய அடையாளமாக பார்க்கிறோம். இஸ்லாமிய கொள்கையினுடைய தலை நகரமாக, தலைமை செயலகமாக நபிகள் நாயகம் பள்ளிவாசலை தான் பயன்படுத்துகிறார்கள். நாமும் பள்ளிவாசலை அப்படித்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட பள்ளிவாசலில் இப்படி ஒரு அத்துமீறிய ரணகளத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அது மாத்திரமில்லாமல் வேண்டும் என்று இதுபோன்று வழிபாட்டு தலத்துக்கு போகும்போது எப்படி போகணும்னு போலீஸுக்கு ஏற்கனவே ரூல் இருக்கிறது, அவர்களுக்கு பாடம் நடத்தப்படுகிறது. அந்த பாடத்தை எல்லாம் தெரிந்து கொண்டு முஸ்லிம்களை கோபப்படுத்த வேண்டும் என்பதற்காக பூட்ஸ்காரர்களோடு உள்ளே செய்கிறார்கள். ஏன் உங்களுக்கு சொல்லப்படலையா? இதுக்கு முன்னாடி இது மாதிரி நடந்து அதுக்கெல்லாம் உங்களுக்கு எதிர்வினை ஆற்றப்படலையா? இதே மேலப்பாளையத்தில் அப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் முன்னர் நடந்து அது குறித்து உங்களுக்கு எச்சரிக்கப்பட்டு மேலிருந்து முறையான சட்டங்கள் வகுக்கப்படலையா? அனைத்தும் தெரிந்திருந்தும் கூட அதிகமான முஸ்லீம்கள் வசிக்கிற அந்த ஊரில வேண்டும் என்றே கோபப்படட்டும், முஸ்லீம் கோபப்படட்டும், அதனால அவங்க கொஞ்சம் எதிர்வினை ஆற்றட்டும். நான் என்ன நினைக்கிறேன் என்று சொன்னால், ஒருவேளை கோவையில் முஸ்லீம்கள் எதிர்வினை ஆற்றட்டும் என்று காத்திருந்து அவர்களை எதிர்வினை ஆற்ற வைத்து அதன் வழியாக முஸ்லீம்களை நூற்றுக்கணக்கான பேர்களை எப்படி கொத்து கொத்தாக சிறையில் அடைத்தார்களோ அதே போன்ற திட்டத்தோடு முஸ்லீம்களை கோபப்படுத்துவதற்காகவே இந்த வேலை செய்யப்படுகிறது. இல்லைன்னா என்ன காரணம் சொல்ல சொல்ல பார்க்கலாம். இது வெறுமனே நம்ம மிகைப்படுத்தி பேசுறதில்லை. என்ன சொல்லு, இதுக்கு என்ன ரீசன்? எந்த வகையும் சொன்னீங்களா? எந்த நியாயமும் வந்து பின்னணியிலே ஒரு துளி கூட இல்லை. இப்படி அது உள்ள நுழைந்து பள்ளிவாசல் அசிங்கப்படுத்தி உள்ளுக்குள்ள பள்ளிவாசல்களில் மார்க்க ரீதியாக பேசுகிற பொழுது கொஞ்சம் கூடுதல் குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தினால் கோபப்படுகிற முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். அரசியல் சார்ந்த ஒரு கருத்தை பேசினார், ஏங்க அரசியல் தலைவர் பேசுகிறா நீங்க பள்ளிவாசல்ல பேசுறீங்க என்று கேட்கிற அளவிற்கு பள்ளிவாசல் கருதக்கூடிய முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? பள்ளிவாசலுக்குள்ள அவர்கள் பேசிய பேச்சுக்களை காது கூசும் கேட்பது. அப்படி ஒரு கெட்ட வார்த்தை, ஆபாச வார்த்தை. யார் உள்ளே நின்றதெல்லாம் யார் விட்டு தொழுகையாளிகள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களிடத்திலே போய் இப்படி ஒரு கெட்ட வார்த்தைகளை பேசிக்கொண்டு ஓட ஓட அடிக்கிறார். காட்சிகளை பார்த்தால் ரத்தம் கொதிக்கிறது. பார்க்கிற பொழுதெல்லாம் கோபம் தாங்க முடியவில்லை. எப்படிப்பட்ட ஒரு அத்துமீறல் அப்பாவி முஸ்லிம்கள் மீது இப்படிப்பட்ட ஒரு காட்டு மிராண்டித்தனமான காட்டு கூச்சலோடு ஒரு நாலாந்தர ரவுடியை போல ஒரு வேலையை செய்து முடித்திருக்கிறார்கள். எனவே இந்த காரியம் சாதாரணமாக எடுத்துக் கொள்ளப்படுகிற காரியம் அல்ல. இதுதான் பாபர் மசூதிக்கு அஸ்திவாரம். எது? ஒரு நாள் ஒரு கூட்டம் அத்துமீறியது. அன்றைக்கு வாழ்ந்தவர்கள் அமைதி காத்தார்கள். அந்த பள்ளிவாசலையே நம்முடைய கையை விட்டு இழக்க செய்வதற்கு காரணமாகிவிட்டது. அந்த வடுவே இன்னும் நம்முடைய உள்ளத்திலிருந்து ஆறல. வருஷம் பல வருஷம் ஓடி போச்சு. எது 1949 பிரச்சனை ஆரம்பிச்சா அத்துமீறி பள்ளிவாசலுக்குள்ள போனாங்க. அதுதான் எல்லாவற்றிற்கும் சூத்திரமாக அடிப்படையாக இருந்தது. இன்றைக்கும் அத்துமீறி உள்ளே நுழைந்திருக்கிறது. நுழைந்தது யார் என்பது? அன்றைக்கு நுழைந்தவர்கள் வெறுமனே வெளியிலே காவிகளை எறிந்தவர்கள். இன்றைக்கு நுழைந்தவர்கள் வெளியிலே காட்சி, உள்ளுக்குள்ளே காவி. வேற என்ன இவர்களுக்கு வேற என்ன நான் இவர்களை பற்றி சொல்ல இருக்கிறது? இப்படி ஒரு காரியம் இனி எதிர்காலத்தில் இப்படி ஒரு காரியம் நடந்துவிடக் கூடாது என்ற அச்சத்தை, முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலத்தின் மீது எல்லை மீறுகிற ஒரு எண்ணத்தை யாருடைய உள்ளத்திலையும் விதைத்து விடாத அளவிற்கு, ஏற்பட்டு விடாத அளவிற்கு இந்த காரியத்திற்கு நாம் பதிலீடு கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏற்கனவே இப்போதுதான் பிரம்மாண்டமாக ஒரு பேர் எழுச்சியோடு கூடிய ஒரு போராட்டத்தை இணைத்து முடித்திருக்கிறோம். அடுத்து ஒரு சில நாட்கள் கூட கழியவில்லை. ஆனாலும் மீண்டும் போராட்ட களத்தை சந்திக்க வேண்டிய தேவை வந்தால் சந்தித்து தான் ஆக வேண்டும். இது ஏதோ தள்ளி போடுகிற அலட்சியப்படுத்துகிற செய்தி அல்ல. முஸ்லிம்களுடைய வாழ்வுரிமையோடு வழிபாட்டு உரிமையோடு சம்பந்தப்பட்டிருக்கிற பிரச்சனை என்ற காரணத்தினால் அதற்காக நாம் போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். தமிழகத்திலே 2 இடங்களில், சென்னையிலும் மதுரையிலும் இந்த போராட்டத்தை நடத்துவதற்காக நாம் தீர்மானித்திருக்கிறோம். நீங்கள் அனைவரும் பெரும் திரளோடு வந்து இதற்கு சரியான பாடம் புகட்டி இந்த குற்றத்திலே ஈடுபட்ட குற்றவாளி காவல்துறை அதிகாரிகள் யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அத்தனை பேரும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். அத்தனை முஸ்லிம்களும் திரளாக பங்கெடுத்து கோரிக்கைகள் வெற்றி பெறுவதற்கு பாடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்தருள் புரிவார்கள்.